Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். vultures எல்லாத்தையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எங்கெல்லாம் வந்து இந்த பாலைவனம் இருக்கும் அங்கெல்லாம் vultures சுற்றிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அங்கே தான் அதுக்கு இரை அதிகமாக கிடைக்கும். ஒருவேளை இப்போ ஹியூமன்ஸ் எல்லாம் தெரியாதனமா பாலைவனத்தில் மாட்டிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வெளியே வர முடியாமல், இல்லை ஹியூமன்ஸ் இல்லாமல் வேற எந்த மிருகமாக இருந்தாலும் வெளியே வர முடியாமல் அங்கேயே இறந்துருச்சு அப்படின்னா அது எல்லாத்தையும் சாப்பிட்றது வல்ச்சர்ஸாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு சில வைல்டு vultures இருக்கு, அதெல்லாம் சொல்லவே முடியாது. அதை வேணா நம்ம weird வல்ச்சர்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு சுத்தமாக இந்த தசை பகுதி, மீட்டு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஒன் அண்ட் ஒன்லி அது போன்ஸை மட்டும்தான் சாப்பிடும். என்னப்பா இப்படி ஒரு க்ரீச்சர் இருக்குமா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்பீங்க. இப்போ அந்த போன் வந்து டீக்கே ஆகாது. ஆனால் அந்த போனை அழிக்கிறதுக்கான ஏதோ ஒன்று வேணும் அப்படின்னா அப்போ அதுக்காக ஒரு மிருகத்தை படைக்கணும் இல்லையா? அப்படி ஒரு பறவையை படைச்ச மாதிரி தான் இந்த weird vultures பார்க்கப்படுது. ஏன்னா இந்த weird vultures கூப்பிட்டு போய் அதை வளர்க்கும் போது அதுக்கு மீட்டு போட்டிருக்காங்க. அதாவது நம்ம சாப்பிட்ற மாதிரி போன்லெஸ் போட்டிருக்காங்க. ஆனால் போன்லெஸ் ஃப்ளஷை அதை சாப்பிடவே இல்லை, சுத்தமாக அதுக்கு பிடிக்கல, அது அப்படியே மிச்சம் வச்சிருச்சான். அதுவே பெரிய பெரிய போன்ஸாக போட்டிருக்காங்க. வெறும் எலும்பா போட்டால் அது அப்படி சாப்பிட்ருக்கு. இதில் என்ன ரீசனாக கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, நார்மலாக நம்மளுக்கு இருக்கிற அந்த ஆசிடை விட ஸ்டொமக் ஆசிட் வந்து அதுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருக்கக்கூடிய ஹெவி மெட்டல்ஸை கூட அது கரைக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆசிட் தான் அந்த weird வல்ச்சருக்கு இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இண்டஸ்ட்ரியல் ஆசிட் எந்த அளவுக்கு இருக்கும், எவ்வளோ பெரிய மெட்டல்ஸாக இருந்தாலும் என்ன மெட்டீரியல்ஸாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக கரைச்சிடும் இல்லையா? அந்த அளவுக்கு இல்லை அதை விட பல மடங்கு பவர்ஃபுல்லானது இந்த weird வல்ச்சரோடைய ஸ்டொமக்ல இருக்கிற ஆசிட்னு சொல்றாங்க. 2008 சைனால ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் வந்துச்சு. உலகத்தையே உலுக்குச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா 69,000 பேர் அதுல இறந்தாங்க. 19,000 பேர் இப்போ வரைக்கும் எங்க போனாங்கன்னே தெரியல. அப்படி ஒரு நிலநடுக்கத்தை பார்த்தது சைனா. சைனால நிறைய டிசாஸ்டர்ஸ் வந்திருக்கு. இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு நிலநடுக்கம் உலகத்தையே உலுக்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இந்த நிலநடுக்கத்தை முன்னாடியே பாம்புகள் எல்லாம் கணிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த நிலநடுக்கம் வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பாம்புகள்லாம் ரொம்ப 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 வித்தியாசமா நடந்துகிட்டதா அதை பார்த்துருக்காங்க. இது வரைக்கும் அந்த பாம்புகள் அப்படி நடந்துகிட்டதே இல்லையா. அதனால அழிய போகுதுன்றத அந்த பாம்புகள் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது அதுல இருந்து தப்பிக்கணுன்றதுக்காக ஜூல இருக்கக்கூடிய கிளாஸஸ்ல எக்கச்சக்கமான ஆட்டம் போட்டதா சொல்றாங்க. இது எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி ரொம்ப கான்ஃபிடென்ட்டா சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, பாம்புகளால earthquake ஈஸியாவே ப்ரொடெக்ட் பண்ண முடியும்னு. வித்தியாச வித்தியாசமா பில்டிங்ஸ் எல்லாம் பில்ட் பண்ணுன்றது அந்த கன்ஸ்ட்ரக்டருக்கும் ஒரு பெரிய ட்ரீமா இருக்கும், அந்த கட்டுறவங்களுக்கும் அது ஒரு பெரிய ட்ரீமா இருக்கும். இதனால ரொம்ப வித்தியாசமெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. அப்படி லண்டன்ல ஒரு பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது ரொம்ப டிசைன் யூனிக்கா இருக்கணும் அப்படின்றதுக்காக கிளாஸஸ் எல்லாத்தையும் கர்வ் மாடல்ல கொண்டு வந்து அந்த பில்டிங்கே மொத்தமாக கர்வாக மாற்றினாங்க ஒரு சைடில் மட்டும். ஆனால் பேஸ்மெண்ட்லாம் செம ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. ஆனால் இதுக்காக பல கோடி ரூபாய் நஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியதாக போயிடுச்சு அந்த கம்பெனி. ரீசன் என்னன்னா, சன்லைட் அந்த கிளாஸ்ல பட்டு அது கன்ஸ்ட்ரக்டடா இருக்கக்கூடிய எல்லா காரில் இருக்கிற மெட்டல்ஸையுமே உருக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு மேக்னிஃபையிங் கிளாஸை சூரியனுக்கு கிட்ட வச்சுட்டு கீழே ஒரு பொருள் வச்சா என்ன ஆகும்? பத்திக்கும்ல. அந்த மாதிரி சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த ரிஃப்ளெக்ஷனை அப்படியே டைரக்டா எடுத்து அப்சர்வ் கூட பண்ணாம டைரக்டா அதுக்கு எங்கெங்கெல்லாம் கிளார் அடிக்குமோ அங்கெல்லாம் ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சது. இதனால நிறைய காரெல்லாம் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உடனே பல கோடி ரூபாய் மறுபடியும் செலவு பண்ணி அந்த கிளாஸஸ் எல்லாத்தையுமே மாத்திருக்காங்க. உலகத்திலேயே ரொம்ப பெரிய எலிஃபண்ட் எதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? எலிஃபண்ட்னாலே பெருசாக தான் இருக்கும். அதுல என்னப்பா பெருசு அப்படின்னா, இப்ப மனிதர்கள் நம்மளும் பெருசு தான். ஆனா இதுலயும் உயரமான மனிதர்கள்லாம் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி எலிஃபண்ட்ஸோடைய கேட்டகரியிலேயே ரொம்ப உயரமான அண்ட் ரொம்ப வெயிட்டான எலிஃபண்ட், ரொம்ப பார்க்கவே ஜைஜாண்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு எலிஃபண்ட் அப்படின்னா அது ஆப்பிரிக்கன் சவானா அப்படின்ற ஒரு எலிஃபண்ட் தான். இதோடைய ஹைட்டு கிட்டத்தட்ட 13 அடி வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. கூடவே இதோடைய வெயிட்டுன்னு பார்த்தா ஒரு 6லேருந்து 8 டன் வரைக்கும் அதோடைய வெயிட் இருக்கும். அந்த அளவுக்கு வெயிட் இருக்கக்கூடியது ஒரு எலிஃபண்ட் அப்படின்னு சொல்லும்போது செம ஷாக்கிங்காக தான் இருக்கு. ஸோ இதுதான் இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய எலிஃபண்ட்டாக பார்க்கப்படுது. கூடவே அந்த யானையுடைய தந்தம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஈஸியாக தும்பிக்கை மாதிரி கிரவுண்டையே டச் பண்ணுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பெரிய தந்தங்கள் இருக்கு. அதை பார்த்தாலே மிரண்டு போயிடுவோன்ற மாதிரி மரத்தோடைய ஹைட்டு அண்ட் ஒரு 10-20 மரத்தோட வெயிட்ன்ற மாதிரி அவ்வளோ வெயிட்ல இருக்கும் அதோடைய தும்பிக்கை மட்டுமே. நார்தன் சைனால யாரெல்லாம் 50 கிலோக்கு கீழே இருக்கீங்களோ அவங்களாம் வெளியவே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்ன ரீசன் நினைக்கிறீங்க? ஏன்னா சைனால இப்போ அதிகமாக காத்தடிக்குது. அதனால மேபி எக்கச்சக்கமான பேர் அதில் பறந்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் கேசஸ்லாம் நிறைய ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. பறந்து போனவங்க டைரெக்டாக போய் எங்கேயாவது இடிச்சு விழுந்துடுறாங்க, இல்லை எங்கேயாவது சொருவிடுறாங்க. அப்படி நிறைய நடக்கிறதுனால 50 கிலோவுக்கு கீழே இருக்கிறவங்க யாருமே வரக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டே இப்போ ஒரு ரூல் போட்டிருக்காங்க. அந்த காற்றழுத்தம் கொஞ்சம் கம்மியாகிற வரைக்கும் யாரும் வெளியே வரக்கூடாது 50 kg கீழே இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டாங்க. 50னா எப்படி ஒரு 51, 52, அந்த 55க்குள்ளே இருக்கிறவங்களே வந்தாங்கன்னா டேஞ்சர் ஜோன் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்களாம் பிரச்சனை இல்லை. இப்போ அதிகமாக வெயிட்டாக இருக்கிறவங்க நிறைய இந்த ஷாப் டெலிவரி மாதிரியான ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க அங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்கள வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எப்படி அவங்க பொருள் வாங்குவாங்க? யாரெல்லாம் வெயிட்டாக இருக்காங்களோ அவங்களாம் நடந்து மேபி சீக்கிரமாக வெயிட் லாஸ் ஆயிடுவாங்கன்ற அளவுக்கு அது ஒரு பிஸ்னஸாகவே கன்வெர்ட் பண்ணுறாங்களாம். பூமியில இப்படி தான் லேயர்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, நாமளே பார்த்துருப்போம். பூமியில கிட்டத்தட்ட இவ்வளோ லேயர்ஸ் இருக்குது, இந்தந்த லேயர்ல இதெல்லாம் இருக்குது, எரிமலை இருக்குது, நடுவில் சூரிய மாதிரி ஒரு பந்து இருக்குது. இதெல்லாத்தையும் எப்படி அவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது? ஏன்னா பூமியை ஸ்லைஸாக பண்ணாங்க. ஆனால் இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த earthquake நிலநடுக்கம் வருது இல்லையா, அந்த ஃப்ரீக்வன்சிலாம் ரெக்கார்ட் பண்ணி எந்த அளவுக்கு எக்கோ அடிக்குது, அப்போ இப்படி ஃப்ரீக்வன்சி இருந்தால் உள்ள எக்கோ அடிக்கணுமே, ஏன் அடிக்கல, அப்படி ஒவ்வொரு லேயரா அப்படிதான் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப அதிகமாக அதுக்காக மெனக்கெட்டிருக்காங்க. ஆனா இது நம்மளுடைய கற்பனையில இப்படி இருக்கலாம், இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே தவிர்த்து இதுதான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல கிடையாது. ஆனா நமக்கு எதுவுமே தெரியாம இருக்கிறதுக்கு இப்படி ஒண்ணு இருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.